சென்னையில ஒரு வெள்ளம் வந்துச்சு, சொல்லாமா? சென்னையில ஒரு வெள்ளம் வந்துச்சு, உங்களுக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. இவ்வளோ பாதிப்பு சென்னை மக்களுக்கு, இன்னும் பாதிப்புல இருந்து மீளல. சென்னை மக்களை நம்பி ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் தமிழ்நாட்டில் உள்ள பெரும் நடிகர்கள் சம்பாதிச்சிருக்கிறாங்க. எவ்வளவு? ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய், நூற்று இல்ல, ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய். இந்த ஸ்டார், அந்த ஸ்டார், இப்படி ஸ்டார், அந்த ஸ்டார், இந்த ஸ்டார், அந்த ஸ்டார், எல்லா ஸ்டாரும் சேர்த்து. ஆனா சென்னை மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்துருச்சு. எத்தனை பேர் எவ்வளவு காசு திருப்பி கொடுத்தாங்க மக்களுக்கு? மக்களுக்கு உதவி பண்ணாங்க. எத்தனை காசு? எவ்வளோ? ஒரு பத்து லட்சம், அஞ்சு லட்சம், பதினஞ்சு லட்சம். மக்கள்லாம் புரிஞ்சுக்கணும், சென்னை மக்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா சென்னைனா பாத்தீங்கன்னா அந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அவ்வளவுதான். காலையில ரெண்டு மணிக்கு ஷோ, நாலு மணிக்கு ஷோ, ஆறு மணிக்கு ஷோ. அவங்க பணத்தை எடுத்துட்டு அள்ளி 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 வீசி ஒவ்வொரு நடிகரும் பெரிய சொத்து சேர்த்துட்டாங்க. ஆனா மக்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தப்போ ஏன் ஒரு அஞ்சு கோடி கொடுங்க, ஒரு பத்து கோடி கொடுங்க மக்களுக்கு. மக்கள் கொடுத்த பணம் தானே அது. மக்களுக்கு இன்னைக்கு பிரச்சனைனா பத்து லட்சம், என்ன பத்து லட்சம்? பத்து லட்சம் போதும் அந்த மக்களுக்கு? உங்க மனசு மனசு கேட்க தானே நீங்க கொடுப்பீங்க. ஆனா சில பேர் வந்து அங்க இந்த பையன் பாலான்னு ஒரு பையன், சின்ன பையன், ஏன்னா நான் அவன் சின்ன வயசுல நான் பார்த்துட்டு இருக்கிறேன். நான் அவனால முடியல, ஆனாலும் ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுக்குறான். அங்கங்க போய் ஆம்புலன்ஸ் அவன் சொந்த பணத்துல வாங்கி கொடுத்துட்டு இருக்கான். அந்த மனசு கூட அந்த பெரிய நடிகர்களுக்கெல்லாம் வரலையே. சரி, நான் அப்புறம் வேற வேற மாதிரி போயிடும், வேணாம், இது நம்ம மேட்டருக்கு வரும். ஏன்னா பேசணும்னா எவ்வளவு பேசலாம், ஆனா இது பொதுக்கூட்டம் கிடையாது. ஏன்னா இப்போ நான் இப்போ இந்த வாக்குச்சாவடி செயலர் கூட்டத்தை நடத்திட்டு இருக்கிறேன். இது முடிச்சோன்னா பொதுக்கூட்டம். பொதுக்கூட்டம்னா நம்ம நல்லா பேசலாம், ஒரு மணி நேரம் நல்லா ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நம்ம பேசலாம். ஆனா இதுல வந்து எனக்கு என்ன சீக்கிரமா பெண்கள்லாம் வந்திருக்கிறாங்க, அவங்களாம் வீட்டுக்கு போகணும். அதனால செய்தி, இந்த தேர்தலில் நாம் வெற்றி பெற்றாக வேண்டும்.